ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் எஸ்கே நடிப்பில் வெளியான மதராசி திரைப்படம் 11வது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், 11 நாள் முடிவில் இதுவரையும் உலகம் முழுவதும் மதராசி திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக தமிழகத்தில் மட்டும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மதராசி திரைப்படம் நம்ம எதிர்பார்த்த ஒரு வசூலையும், அது மட்டும் இல்லாமல் நம்ம எதிர்பார்த்தது போல வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து அமையல. ஸோ இதற்கு ரீசன் என்னவா இருக்கும் அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மதராசி திரைப்படம் 11 நாள் முடிவில் 53 கோடியே 25 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதனைத் தொடர்ந்து கர்நாடகாவில் 6 கோடியே 5 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஆந்திர பிரதேஷ் மற்றும் தெலுங்கானாவில் 5 கோடியே 75 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. கேரளாவை பொறுத்தவரை 2 கோடியே 5 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஓவர்சீஸில் 24 கோடியே 70 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதன் மூலம் 11 நாள் முடிவில் உலகம் முழுவதும் மதராசி திரைப்படம் 92 கோடியே 30 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் 45 கோடியே 80 லட்சம் வரையும் ஷேர் மட்டும் மதராசி திரைப்படத்திற்கு கிடைச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் 11வது நாளில் மட்டும் உலகம் முழுவதும் வெறும் 80 லட்சம் வரையும் தான் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. 11 நாள் முடிவில் 92 கோடியே 30 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இந்த ஒரு திரைப்படத்தோட பட்ஜெட் 180 கோடி என சொல்லப்படுகிறது. 180 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டுள்ள மதராசி திரைப்படம் தற்பொழுதுதான் பட்ஜெட்லேயே பாதி வசூல் வந்து பண்ணியிருக்குது. ஸோ அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.